என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம parasakthi படத்துலேருந்து ஒரு அப்டேட்ஸ் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம parasakthi படம் வந்து ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறதா வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம ஜனநாயகன் படம் 9ஆம் தேதி, அது கழிச்சு 5வது நாளே வந்து parasakthi படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நம்ம மதராசி படத்துக்கு கூடவே வந்து sivakarthikeyan சாருக்கு அவ்வளோ ஹைப் இல்லை. பட் இந்த படத்துக்கு வந்து ஒரு வேறு லெவலான ஹைப் ஒன்று தான் இருக்குது நம்ம அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம sudhakongara வந்து இதுக்கு முன்னாடி எடுத்த சூரரை போற்று ஒரு வேறு லெவலான ஒரு பிளாக் பஸ்டர் படம். ஸோ அது கழிச்சு இப்போ இந்த படத்தை வந்து ஒரு ரியல் ஸ்டோரி பேஸ் பண்ணி எடுக்க போகிறாங்க அப்படின்றதும் கருதப்படுது. அண்ட் இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம parasakthi படத்துலேருந்து வெளிவிட்டுட்டே இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ஃபஸ்ட் சிங்கிளும் வந்துருந்துச்சு. அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஒன்று விட்டுருந்தாங்க. அண்ட் அதுலேயுமே வந்து நம்ம ஒரு பிளாக் பஸ்டர் மஜாவான ஒரு ஃபைட்டை தான் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அது குறித்து நிறைய அப்டேட்ஸ் வந்து வெளியே விட்டுட்டே வராங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ட்ரைலர் அப்டேட்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் parasakthi பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் sivakarthikeyan sir வந்து சூஸ் பண்ணுற ஸ்டோரி அதெல்லாம் வந்து எப்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை பற்றின ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ஒன்று நாளை உங்களை வந்து சந்திங்க. அது வரையும் நன்றி நண்பா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.